எந்த விதமான ஆக்சிடென்ட் ஆகக்கூடிய வாய்ப்பு இல்லாத இடத்துல ஓரமாக நிற்கிற வண்டியை போட்டோ பிடிச்சி அதுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் பெனால்ட்டி போடுறது எதன் அடிப்படையில் இந்த அரசு இப்படி எதன் அடிப்படையில் இதை ஏத்துக்கிறது நான் தப்பு பண்ணலப்ப இது எப்படி நான் நிரூபிக்கிறது இதுக்கு யார் பொறுப்பு இந்த இந்த கவர்மெண்ட் வந்து பஞ்ச பேரு செருப்பு போட்டு அடிச்சு பணத்தை கொடுக்குதா ரோட்ல ஓரணா ரோட்டு பாத்ரூம் போனா எங்க போவான் லாரிக்காரன் வண்டி தலையிலேயே தூக்கி வச்சுட்டு போவா கேள்வி கேட்டா நீ எப்படி என்ன கேள்வி கேட்கலாம் நீங்க எதன் அடிப்படையில் போடுறீங்க கேள்வி கேட்க எங்களுக்கு உரிமை இருக்குல்ல நான் லாரி டிரைவர் பேசுறேன் நாங்க திருநெல்வேலி ஹைதராபாத்ல இருந்து திருநெல்வேலிக்கு லோடு ஏத்திட்டு வந்திருக்கிறோங்க சோலர் பேனல் கடம்பூர் இதுல வந்து கடம்பூர்ல கடம்பூர்ல இருந்து உள்ள ஒரு பத்து பன்னெண்டு கிலோமீட்டர் வில்லேஜ் ரோட்ல வந்து இறக்கணும் சரக்கு ஐம்பது லட்ச ரூபாய் சரக்கு வேலி உள்ள சரக்கு இங்க கைத்தாறுல இருந்து கடம்பூர் வர வரைக்கும் ரோடெல்லாம் எல்லாம் மரங்கள்லாம் இருக்குது நாங்க கண்டெய்னர் ஓன வண்டி கேட்றேன் கண்டெய்னர் வண்டியில் வர ஸ்லோவா தான் வரோம் இந்த இடத்துல வந்து கடம்பூர் போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து அரசு அதிகாரிகள் வந்து போலீஸ் அதிகாரிகள் எட்டாயிரத்து ஐநூறுரூவா ஏழாயிரரூவா ஒன்பதனாயிரம் ரூபா இன்னொரு வண்டிக்கு மூவாயிரத்து ஐநூறுரூவான்ற அடிப்படையில் கேஸ் போட்டிருக்குறாங்க இது எதன் அடிப்படையில் இந்த மாதிரி கேஸ் போடுறீங்க சீட் பெல்ட் போடல ரைட்டு போடலாம் யூனிஃபார்ம் இல்லை அதுக்கு நீங்கள் போடலாம் ரைட்டு ஏற்றுக்குற அதை ஏற்றுக்குற அந்த கவர்மெண்டுக்கு நாங்கள் பணம் கட்டுறோம் சந்தோஷமாக ஆனால் ஓவர் ஸ்பீடு வராத இதுக்கு ஒருத்தன் தப்பு பண்ணாத ஒரு சா நார்மலாக இருக்கிற ஒரு வண்டி பிடிச்சி உங்களுக்கு தோன்றதெல்லாம் கேஸ் போடுறதுக்கு எந்த சட்டத்தில் இடம் இருக்குது இதுக்கு யார் அனுமதிக்கிறா ஆளே வராமல் எந்தவித தவறும் செய்யாமல் எங்களை வந்து தப்பு பண்ணணுன்னு எட்டாயிரத்து ஐநூறுரூவா ஃபைன் போட்டு ஸ்லீப் கையில் கொடுக்கறதுக்கு எந்த சட்டம் அனுமதிக்குது இது முட்டாள்தனமான சட்டம் இல்லையா எதன் அடிப்படையில் இதை ஏற்றுக்கிறது நான் தப்பு பண்ணலப்ப இது எப்படி நான் நிரூபிக்கிறது இதுக்கு யார் பொறுப்பு இந்த இந்த கவர்மெண்ட் வந்து மஞ்சப்பயில செருப்பு போட்டு அடிச்சு பணத்தை போடுங்கதா எங்ககிட்ட இது இங்க மட்டும் இல்ல மொத்தம் ஆல் இந்தியா போகிறாமே இந்த ஆன்லைன் கேஸ்ல இதுதான் நடக்குது ஒரு நார்மலாக ஒரு இறக்கத்தில் வர எந்த எந்தவித டிராஃபிக்கும் இல்லாத ஏரியாவில் எ டவுனில் வர வண்டி எந்த ட்ரைவருமே மேல மேலேருந்து கால் எடுத்துக்குவோம் அது பாட்டுக்கு போவோம் புரிஞ்சுதுங்களா அறுபது கிலோமீட்டருக்கு மேலே ஸ்பீடு போனால் தான் டிரைவர் வந்து பிரேக்ல காய வைப்பான் கால் வைப்பாங்க அந்த மாதிரி நான் டிராஃபிக்கான இடத்துல வரும்போது கூட ஓவர் ஸ்பீடுன்னு அறுபது கிலோமீட்டருக்கு இருபத்தாயிரம் முப்பதனாயிரம் இந்த ஒரிசா ஆந்திராவிலையும் இப்போ அளவுக்கு அதிகமான தொந்தரவு பண்ணுறாங்க எப்படி இந்த லாரிகள்லாம் ஓட்டுறது எதன் அடிப்படையில் முப்பதனாயிரம் ரூபாய்க்கு யாரு பொறுப்பு நான் தப்பு பண்ணல அதை எப்படி நான் நிரூபிக்கிறது எங்களுக்கு எந்த வாய்ப்பு இருக்குது இந்த சட்டத்தில் இதுக்கு வந்து உடனடியாக ஏதாவது மத்திய அரசோ மாநில அரசோ நீ என்ன பண்ணீங்களோ தெரியாது ஒருத்த தப்பு பண்ணுனா தான் அவ பணம் கட்டணும் தப்பு பண்ணாத உங்கள் கவர்மெண்ட்டுக்கு நாங்கள் ஏன் பணம் கட்டணும் எதன் அடிப்படையில் நீங்க இப்படி கேஸ் போடுறீங்க வெறும் போட்டா புடிச்சா போதுமா இப்போ மதுரை மாநகரத்துக்கு வண்டி வருதுன்னா அந்த மாநகரத்தில் ஒரு நாளைக்கு எத்தனாயிரம் வண்டிகள் வருது வெளியில போகுதுன்ற கணக்கு வேணும் அந்த கணக்கு இல்லாமல் அங்கிருந்து இறக்கிட்டு வர வண்டிகள் அடுத்த நாள் அடுத்த பக்கம் போறதுக்கான வாய்ப்புகளுக்கு வெளியில வந்து யாருக்கும் தொந்தரவு இல்லாத அவுட்ரு ஏரியாவில் நிறுத்துறாங்க எந்த விதமான ஆக்சிடென்ட் ஆகக்கூடிய வாய்ப்பு இல்லாத இடத்துல ஓரமாக நிற்கிற வண்டியை ஃபோட்டோ பிடிச்சி அதுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம்தான் பெ பெனால்ட்டி போடுறது எதன் அடிப்படையில் இந்த அரசு இப்படி சொல்லுது எங்கிட்ட மஞ்சப்பையில் செரு போட்டு செரு போட்டு அடித்து பணத்தை போடுதா இதுக்கு நீங்க நடவடிக்கை எடுக்கிற மாதிரி இல்லை இது வந்து என்ன பண்ணீங்கன்னு தெரியல இந்த கவர்மெண்ட் அப்படிதான் இதை வந்து நம்ம சொல்லி எந்த பிரச்சினமும் இல்லை இதே மாதிரி எத்தனாயிரம் கோடி இப்போ ஒரு புள்ளி விவரம் எடுங்க தமிழ்நாடு முழுசு எத்தனாயிரம் வண்டியில ஆன்லைன்ல இது வரைக்கும் எத்தனாயிரம் கோடி வசூல் பண்றோம் ஒரு லாரி ஆன் தவே நாங்கள் இங்கிருந்து ஹைதராபாத் போயிட்டு வரங்காட்டி பதினாயிரம் ரூபாய் டோல் கவர்மெண்ட்டுக்கே தரோம் வாரம் மாசம் அறுபதனாயிரம் ரூபா ஒரு வண்டி டோல்கேட்டு கட்டுது டெல்லி போயிட்டு வந்தா ஒரு வண்டிக்கு ரூபாய் டோல்கேட்டு அப் அண்ட் டவுனு மாசம் ரெண்டு நேரம் போனால் எழுபதனாயிரம் வருஷம் எவ்வளவு ஒரு வண்டி ஒன்பது லட்சம் ரூபாய் டோல்கேட்டுக்கே கட்டுது அது இல்லாத ஆல் இண்டியா பர்மிட்டு இன்சூரன்ஸு கவர்மெண்ட் லோக்கல் டேக்ஸ் இத்தனையும் கட்டி இதெல்லாம் வந்து எந்த வகையில எங்களுக்கு நீங்க மரியாதை கொடுக்குறீங்க ரோட்ல போய் ரோட்ல ஓரணுன்னா ரோட்டில் பாத்ரூம் போனால் எங்கே போவான் லாரிக்காரன் வண்டி தலையிலே தூக்கி வச்சுட்டு போவான் ரோட்டில் எங்க இடம் இருக்குதோ ஓரம் ஓடுவான் அஃபென்ஸ் பண்றவன மேல நடவடிக்கை எடுக்காம சைடா நிற்கிற வண்டிங்களெல்லாம் போட்டோ பிடிச்சி பெனால்ட்டி போடுறது எந்த வித இதுவுமே ரெஸ்பான்ஸ் ஒருத்தர் கேள்வி கேட்கணும்னா கேள்வி கேட்கறது எல்லா இடத்தோட உரிமை அதுக்கு அதிகாரிகள் பதில் சொல்லணும் கேள்வி கேட்டால் நீ எப்பட என்ன கேள்வி கேட்கலாம்னா நீங்க எவன் அடிப்படையில் போடுறீங்கன்னு கேள்வி கேட்க எங்களுக்கு உரிமை இருக்குல்ல அவை நீங்க அஃபென்சுன்னா என்ன அர்த்தம்